Hello guys, welcome to back. நம்ம சினிமா துறையில இருக்க ப்ரொடியூசருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் சொல்ல முடியும். ஏன்னா தமிழ் ராக்கர்ஸோட முக்கியமான அட்மின் கைது செய்யப்பட்டாரு. இந்த பரபரப்பான விஷயம் தான் இப்ப மீடியா ஃபுல்லா பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. ஆமாங்க, அவர் பேரு ஸ்டீபன் ராஜ். அவர் எப்படி மாட்டினாரு, கேரளா போலீஸ் எப்படி அவர் பொறி வச்சு பிடிச்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ஃபாலோ பண்ணாங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே பெல் ஐக்கன் ஆல் செலக்ட் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாக்கு மட்டும் இல்லைங்க, உலக சினிமாக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலா, அசைக்க முடியாத அச்சுறுத்தலா இருந்தது Tamil rockers தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெப்சைட் மாத்திக்கிட்டே இருப்பாங்க, அவங்களை பிடிக்க முடியாது. இவன் தான் அட்மின் சொல்லி கைது பண்ணா அவன் அட்மின் மேல தப்பான ஆளை பிடிச்சிட்டேன்னு சொல்லி அவங்களே ட்விட்டர்ல ட்விட் போறாங்க. இப்ப எப்படிடா அவங்களை பிடிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு தமிழ்நாடு போலீஸ் மட்டும் இல்லைங்க, இந்திய போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலான விஷயமா தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம மலையாள ஹீரோ பிருத்திவிராஜ் நடிச்ச குருவாயூர் அம்பலத்திரின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு மலையாளத்துல. சும்மா சக்க போடுங்க, கிட்டத்தட்ட மாஸ் படம் கிடையாது, ஃபைட் படம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு கமர்ஷியல் ஹிட். மலையாள ரசிகர் மட்டும் இல்ல, தமிழ் ரசிகர்கள் எடுத்து தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஹீரோவோட முன்னாள் காதலியை தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட அண்ணியா வந்தா எப்படி இருக்கும் படம் அப்படிங்கிற சுவாரஸ்யமா விறுவிறுப்பா கலகலப்பா கொண்டு போயிருப்பாங்க. அந்த படம் முழுக்க முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சீன் கூட இருக்காது, அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு நீட்டா இருக்கும் படம். சூப் போற விஷயம், படம் போற ஸ்பீடே தெரியாது, அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனுமே செதுக்கி இருப்பாங்க, சூப்பரா இருக்கும். இந்த HD பிரேண்டா Tamil rockers வெளியே விட்டுட்டாங்க. இதை பொறுத்துக்க முடியாத இந்த படத்தோட ப்ரொடியூசர்கள் ஒரு ப்ரொடியூசரான நம்ம பிருத்திவிராஜோட மனைவியான சிவபிரியா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்க போயினா கொச்சி சைபர் கிரைம்ல இந்த மாதிரி Tamil rockers வந்து எங்களோட படத்தை எங்களோட பர்மிஷன் இல்லாம திருடி அவங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணிட்டாங்க சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது ஒரு முன்மாதிரி எடுத்துட்டு கொச்சி போலீஸ் வந்து பயங்கரமா தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் நம்ம ராயன் படம் தேட்டர்ல சக்கப்போடு போட்டு ஓடிட்டு இருக்கும்போது இதுல ஒரு ஆள் வந்து மொபைல்ல படத்தை ரெக்கார்ட் பண்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதை சைபர் கிரைம் நோட் பண்ணிட்டு சைலண்டா போய் வாட்ச் பண்றாங்க. அதனால ஒரு தேட்டர்ல பாத்தீங்கன்னா மொபைல் போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு ஃபுல் படத்தையும். கையுங்களையுமா எலி மாட்டின மாதிரி நம்ம ஸ்டீபன் ராஜ் மாட்டிட்டாரு. அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது பல திடுக்கிடு உண்மையெல்லாம் தெரிய வருது. அவர் தமிழ் ராக்கர்ஸோட மிகப்பெரிய ஒரு அட்மின் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க மகாராஜா அது மட்டும் இல்லாம 2-3 படங்களை அப்லோட் பண்ணது இவருதான் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டாரு முதல் கட்ட விசாரணையில. இது என்ன ஒரு ஷாக்கிங்கான விஷயம்னா, ஒரு படத்தை அப்லோட் பண்றதுக்கு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து வெறும் 5000 ரூபாய் தாங்க. இந்த 5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கிட்டத்தட்ட எவ்வளவு கோடி ப்ராஜெக்ட் அவ்வளவு ஈஸியா அவங்க அப்லோட் பண்ணிடுறாங்க. ஸ்டீபன் ராஜ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம மதுரையை சேர்ந்த ஒரு படித்த இளைஞர். முதற்கட்ட விசாரணை இவ்வளவு டீடைல்ஸ் கொச்சி போலீஸ் வாங்கினா உண்மையை சொல்லணும்னா கொச்சி போலீஸ் வந்து உண்மையிலே வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட விசாரணையில பாத்தீங்கன்னா அடுத்த ஒண்ணு 12 பேர் பக்கம் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 12 பேர்த்தை எப்படி பிடிக்க போறாங்க, அதோட மெயின் ஹெட் யாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் பல கோணங்களை விசாரிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் ராக்கர்ஸோட முக்கியமான அட்மின் கைதானாலுமே படம் வெளியே வந்துட்டு தான் இருக்கு. அதை பல கோடி மக்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம தேட்டர்ல விற்கிற டிக்கெட் விலை தாங்க. டிக்கெட் விலையோட ஒரு பக்கம் கூட நம்ம டிக்கெட் விலையோட நம்ம ஒரு பக்கம் மனசு செஞ்சு கொடுத்தாலும் வச்சுக்கோங்க, அதுக்குள்ள போய் நம்ம குடிக்கிற தண்ணி பாட்டில இருந்து குடிக்கிற காஃபியா இருக்கட்டும், பப்ஸா இருக்கட்டும், நம்ம பாப்கார்னா இருக்கட்டும், 100-200 ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க. நம்ம ஒரு தெரிஞ்சுட்டே தான் ஒவ்வொரு ரூபாய்க்கு நம்ம பே பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கு சங்கடப்பட்டு நம்ம மாதிரி லோ கிளாஸ் மக்களா இருக்கட்டும், நம்ம மிடில் கிளாஸ் மக்களா இருக்கட்டும், ஈஸியா டவுன்லோட் பண்ணி பாத்துறாங்க. டவுன்லோட் பண்ணி பாக்குறது மிகப்பெரிய குற்றம் தான். அதே மாதிரி இவ்வளவு பெரிய அமௌண்ட் வச்சு விற்கிறது தேட்டர் நிர்வாகம் பண்ற மிகப்பெரிய தப்பு. இது அரசாங்கம் வந்து கண்ட்ரோல்ல எடுக்கணும். அரசாங்கம் எல்லா வேலையும் ஒரே மாதிரி சீர்படுத்திட்டா இந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லா மக்களும் தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணி படத்தை பார்ப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? டவுன்லோட் பண்ணி பாக்குற மக்கள் மேல தப்பா, இல்ல விலையை சீரா வைக்காம கம்மியா ரேட் வைக்காம அதிக விலைக்கு விற்கிற நிர்வாகம் மேல தப்பா? கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பார்த்திபன். பாய் பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.